இங்கே சிறப்பு விருந்தினராக வந்து கலந்து கொள்ள இருக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர் நன்னில சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஆர் காமராஜ் அவர்களே மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் டாக்டர் கோபால் அவர்களே, முன்னாள் மாவட்ட தலைவர் அண்ணன் பேட்டை சிவா அவர்களே, ராகவன் அவர்களே, அண்ணன் சிவகாமராஜ் அவர்களே, மாநில செயற்குழு உறுப்பினர் சி எஸ் கண்ணன் அவர்களே, தமிழ் மாநில காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் அன் எஸ் தினகரன் அவர்களே, தமிழ் மாநில காங்கிரஸ் திருவாரூர் தெற்கு மாவட்ட தலைவர் சந்திரசேகரன் அவர்களே, தமிழ் மாநில காங்கிரஸ் திருவாரூர் வடக்கு மாவட்ட தலைவர் ஏ முரளிதரன் அவர்களே, இந்திய ஜனநாயக கட்சியின் மாவட்ட தலைவர் எஸ் பன்னீர்செல்வம் அவர்களே, தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியின் மாவட்ட தலைவர் அண்ணன் ஏ பன்னீர் எஸ் பன்னீர்செல்வம் அவர்களே, தேசிய ஜனநாயக கூட்டத்தின் அங்கம் வகிக்கும் அனைத்து கூட்சி கூட்டணி கட்சி தலைவர்களே மற்றும் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில, தேசிய, மாவட்ட, நகர, ஒன்றிய கிளை அனைத்து காவி உரைகளையும் இந்த பொதுக்கூட்டத்திற்கு வருக வருக என திருவாரூர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக இரு கரம் கூப்பி வருக வருக என வரவேற்கிறேன்.
நமது மாவட்டத்தினுடைய தலைவர் அவர்களுடைய வாகன ஓட்டுநர் மேடைக்கு பின்புறமாக வருமாறு பணிவன்போடு கேட்டுக்கொண்டு, மரியாதைக்குரிய முன்னாள் மாவட்டத்தினுடைய தலைவர் அன்பிற்கினிய சகோதரர் அண்ணன் சிவ காமராஜ் அவர்கள் தற்பொழுது சிறப்புரை நிகழ்த்துவார்கள்.
மாபெரும் கூட்டத்தினுடைய தலைவர் அருமை சகோதரர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய திருவாரூர் மாவட்ட தலைவர் வி கே செல்வம் அவர்களே, தமிழகத்தினுடைய தலையெழுத்தை மாற்றி எழுவதற்காக மாநில தலைவர் அவர்களுடைய யாத்திரையினுடைய இறுதி வடிவமாக அந்த பயணம் இன்று பொதுக்கூட்டமாக மாற்றப்பட்டு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான இந்த பொதுக்கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில் இந்த கூட்டணி ஆட்சி மலர்வதற்காக இந்த கூட்டம் முத்தாய்ப்பாக இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. திருவாரூர் மாவட்டத்திலே பாரதிய ஜனதா கட்சி கால் ஊன்றி ஆலமரமாக விருட்சமாக வளர்ந்திருப்பதை எடுத்துக்காட்டும் முகமாக இந்த பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் வரவேற்று இந்த பொதுக்கூட்டத்தினுடைய நோக்கம் வெற்றி பெற வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறும் தேர்தலில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி ஆட்சி மலர வேண்டும். பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர்கள் வெற்றி பெற்று பாராளுமன்ற சட்டமன்றத்திற்கு செல்ல வேண்டும் என்ற நோக்கம் வெற்றி பெற வேண்டும். அந்த நோக்கம் வெற்றி பெறுவதற்காக நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் தீப்பிழம்பாக புறப்பட்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் அனைவரையும் வாழ்த்தி இந்த நோக்கம் வெற்றி பெற வேண்டும் என கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி மரியாதைக்குரிய அண்ணன் சிவ காமராஜர் அவர்களுக்கு. அடுத்ததாக இந்த மாவட்டத்தினுடைய முதல் மாவட்ட தலைவரும் மாநில செயற்குழு உறுப்பினருமான மரியாதைக்குரிய அண்ணன் சி எஸ் கண்ணன் அவர்கள் தற்பொழுது சிறப்புரை நிகழ்த்துவார்கள்.
தேரடி திடலிலே தலையா கடல் அலையா என்று கூடியிருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்த மிகப்பெரிய கூட்டமானது மாவட்ட தலைவர் செல்வம் அவர்கள் மிக சீரிய ஏற்பாட்டினை செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாவட்டத்தினுடைய முதல் தலைவர் என்ற முறையிலே நான் மிகவும் மிகப்பெரிய மகிழ்ச்சியை அடைகிறேன். இங்க கே ஆர் எல்லாம் இருக்காங்க, மூத்த நிர்வாகிகள்லாம், அவங்களெல்லாம் பார்த்து வளர்ந்தவங்க அவங்க. ஆனா இன்னைக்கு மேடையில உட்கார்ல, எய்த்தாப்புல உட்கார்ந்து உங்களையெல்லாம் அழகு பார்க்கணும்னு சொல்லக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி. நீங்க எல்லாரும் ஒரே ஒரு சிந்தனைக்காக ஒண்ணு சேர்ந்திருக்கிறோம், இந்த தேசம் நலமா இருக்கணுங்கிறதுக்காக. அதனால நான் பேசுறது மட்டும் இல்ல, நீங்களும் பேசணும். ஒரே இரண்டு முறை நான்